அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. முஸ்லிம் மன்னராட்சியில் இந்தியாவின் முன்னேற்றம் எவ்வாறு சிறந்து விளங்கியது என்று வரலாற்று நிகழ்வுகளாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று சுல்தான் நாசிருத்தீன் மஹமூது அவர்களை பற்றிய ஒரு சில செய்திகளை சுருக்கமாக பார்ப்போம். ஹிஜ்ரி 644, 664, கிபி 1247, 1266. டெல்லியின் சுல்தானாக பொறுப்பேற்ற நாசிருத்தீன் மஹமூதின் ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் என்றாலும் ஒவ்வொரு நாளும் சுல்தானின் ஆட்சிக்கு சவால் கிளப்பும் நாட்களாகவே சென்றன. அனுதினமும் கிளர்ச்சிகளையும் புரட்சிகளையும் சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார் சுல்தான் நாசிருத்தீன் மஹமூது. 1248ஆம் ஆண்டு டெல்லி சுல்தானுக்கு எதிராக மன்னர்கள் ஆங்காங்கே கூடி சதி திட்டங்கள் தீட்டினர். இவற்றை அறிந்து கொண்ட சுல்தான் பானிபட்டு சென்று அங்குள்ள கலகக்காரர்களை ஒடுக்கினார். பின்னர் கன்னோஜ் கோட்டை சுல்தானுக்கு எதிரான புரட்சியாளர்களின் ஆயுத கூடாரமாக மாறி வருவதை கேள்விப்பட்டு அங்கு சென்று கோட்டையை முற்றுகையிட்டு கைப்பற்றினார். 1250ஆம் ஆண்டு இவர் மலிக் இக்தியாருதீன் என்பவரின் தலைமையில் ஒரு பெரும் படையை அனுப்பி சிந்து நதியை கடந்து சென்று மூல்தானில் தொல்லை தந்து கொண்டிருந்த தாத்தாரியர்களை துரத்தினார். பால்பனின் உறவினரான ஷேர்கான் என்பவரின் தலைமையில் ஒரு படையை அனுப்பி மங்கோலிய கொடுமைக்காரர்களை கஜினி வரை விரட்டி அடித்தார். 1253ஆம் ஆண்டு குவாலியர், சந்தேரி, மால்வா போன்ற சிற்றரசர்களை ஒருங்கிணைத்து ஜாகிர் தேவ் என்னும் மன்னன் ஒரு பெரும் படையை திரட்டி சுல்தானுக்கு எதிராக படையெடுக்க திட்டமிட்டு இருந்தான். சுல்தான் ஜாகிர் தேவை சிறைப்பிடித்து சென்றார். கிளர்ச்சிக்காரர்களை ஒடுக்கினார். இவருக்கு இது போன்ற படையெடுப்புகளின் ஆலோசகராகவும் தளபதியாகவும் இருந்தவர் பால்பன் என்பவராவார். பால்பனின் செல்வாக்கு உயர்வதைக் கண்டு பொறுத்து கொள்ள முடியாத ரோகிணி பால்பனுக்கு எதிரான சதிகளில் ஈடுபட்டான். ஆனால் சுல்தான் ரோகிணியை வேறு துறைக்கு மாற்றினார். பால்பனை பாராட்டி மேலும் அதிகாரங்கள் கொடுத்தார். சிற்றரசர்களாலும் தார்த்தாரிய கொள்ளை கூட்டத்தாராலும் அமைதி இழந்த சுல்தான் நாசிருத்தீன் மஹமூதுக்கு உலகில் எவருக்கும் ஏற்படாத தொல்லை ஒன்றும் வந்தது. அவரது வயதான தாய் மல்கஜஹான் கத்லக்கான் என்பவரை தனது வயதான காலத்தில் திருமணம் செய்து கொண்டு அவன் துணையோடு டெஹாண்டூன் என்ற பகுதியை கைப்பற்றி கொண்டதோடு இல்லாமல் மலைவாசிகளையும் சேர்த்து கொண்டு தன் மகனான சுல்தான் நாசிருத்தீன் மஹமூதுக்கு எதிராக படையெடுத்து தோற்கடிக்கப்பட்டார். தோற்றுப்போன கத்லக் கான் சித்தோட் என்ற கோட்டைக்குள் தப்பி ஓடிவிட்டான். இதற்கு பிறகு ரோகிணியும் சில குஜராத் அதிகாரிகளும் சேர்ந்து கொண்டு சுல்தானுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். ரோகிணியை கைது செய்து கொன்றுவிட்டார் சுல்தான் நாசிருத்தீன். குஜராத் அதிகாரிகள் தப்பி ஓடிவிட்டனர். மீண்டும் மூல்தானின் உச்சியிலும் மங்கோலியர்கள் நுழைந்தனர். அவரை துரத்த சுல்தான் நாசிருத்தீன் பெரும் படையுடன் புறப்பட்டார்.
ஆனால் இவரது வருகைக்கு முன்பே அவர்கள் பின்வாங்கிவிட்டனர். பின்னர் பஞ்சாப் அதிகாரியாக இருந்த ஜலாலுத்தீனை வங்காளத்திற்கும் ஒரிசாவிற்கும் கவர்னராக நியமித்து டாக்காவிற்கு அனுப்பிவிட்டு ஷேர்கானை பஞ்சாபிற்கு கவர்னராக்கினார். கட்மங்பூரில் அர்சலான் கானும் கலீல் கானும் குழப்பம் செய்வதாக தகவல் வந்தது. அங்கு சென்று அவர்களை அடக்கினார். மோவாத்திகள், ராஜபுத்திரர்கள், சவாலக் ஆகிய மூவரும் கூட்டணி அமைத்து படை சேர்த்து சுல்தான் நாசிருத்தீன் மஹமூதுக்கு எதிராக கிளம்பினர். இந்த கூட்டணி படையை எதிர்க்கத்தான் அமைச்சரும் தளபதியுமான பால்பனை அனுப்பினார். கொள்ளையடிப்பதில் வல்லவர்கள் என பெயர் பெற்ற மோவாத்திகள் அழிக்கப்பட்டார்கள். ராஜபுத்திரர்களும் ஒடுக்கப்பட்டார்கள். சவாலக் மன்னன் தோற்று போனான். பல முறை இந்திய மக்களுக்கு சிம்ம சொப்பனமாகவும் டெல்லி சுல்தான்களுக்கு சவாலாகவும் இருந்த கூட்டத்தின் தலைவனான செங்கிஸ்கானுக்கு பிறகு அவனுடைய பேரன் ஹலாக்குகான் தன் பிரதிநிதி ஒருவனை சுல்தான் நாசிருத்தீன் மஹமூது அரசவைக்கு அனுப்பி வைத்தான். ஹிஜ்ரி 658இல் சபர் மாதத்தில் இது நடந்தது. 50,000 குதிரை வீரர்களும் 2 லட்சம் தரைப்படையினரும் வண்ண வண்ண ஆடைகளுடனும் விதவிதமான போர்க்கருவிகளுடனும் முன்னின்று அவனை வரவேற்றனர். 2000 யானைகளும் 3000 வெடிமருந்து வீரர்களும் அந்த அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். டெல்லிக்கு புறநகரில் இத்தகைய மாபெரும் வரவேற்பு ஹலாக்குகான் தூதுவருக்கு தரப்பட்டது. முரசுகள் ஒலித்தன, வாத்தியங்கள் முழங்கின, சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டது. சுல்தானின் தர்பாருக்கு அழைத்து வரப்பட்டான் தூதுவன். தர்பாரோ ஒளிமயமாக காட்சியளித்தது. அலங்கரிக்கப்பட்ட தர்பார், தங்கம், வெள்ளி மற்றும் நவரத்தினங்களால் செய்யப்பட்ட ஆசனங்கள். சுல்தான் நாசிருத்தீன் மஹமூது கம்பீரமாக சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். சிம்மாசனத்தின் ஒருபுறம் நீதிபதிகளும் சட்ட நிபுணர்களும் தலைவர்களும் பிரமுகர்களும் இருந்தனர். மறுபுறம் குராசான், ஈரான், ஈராக், ஆஜர்பாய்ஜான் முதலிய நாடுகளிலிருந்து மங்கோலிய தாத்தாரிகளால் நாடு இழந்து நலமிழந்து துரத்தப்பட்ட பாதுஷாக்கள் பாதுகாப்பாக வீற்றிருந்தனர். தவிர பெரும் பிரபுக்களும் தளபதிகளும் கவர்னர்களும் மறுபுறம் நின்று கொண்டிருந்தனர். ராஜாக்களும் தளபதிகளும் ஆஜராகி இருந்தனர். இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு வியந்து சென்ற ஹலாக்குஹானுடைய தூதன் தன் தலைவனிடம் தான் கண்ட காட்சியை எடுத்துரைத்தான். இதை ஆவலோடு கேட்டுக்கொண்டிருந்த ஹலாக்குஹான் இனி டெல்லி மீது படையெடுத்தால் தன் ஜம்பம் பலிக்காது என்ற முடிவுக்கு வந்துவிட்டான். இந்தியா மீது மங்கோலியர்களின் தாக்குதல் நீண்ட நாள் வரை இல்லை. இவ்வாறு ஒரு மாபெரும் வரவேற்பின் மூலம் மங்கோலிய படை விரட்டப்பட்டது. மக்களாட்சி என்று சொல்லப்படும் இன்றைய ஜனநாயக ஆட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சியாளர்கள் நாட்டு சொத்தையே தன் சொத்தாக எடுத்துக்கொள்வதில் வெட்கப்படுவதில்லை என்று இன்றைய அரசியல் நடைமுறைகள் நமக்கு காட்டுகின்றன. மன்னர் ஆட்சி நடைபெற்ற அக்காலத்தில் சுல்தான் நாசிருத்தீன் மஹமூதின் ஆட்சி மக்கள் வரிப்பணம் என்பது மக்களின் நன்மைக்காகவே செலவிடப்பட வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தை கொண்ட ஆட்சியாக இருந்தது. சுல்தான் நாசிருத்தீன் மஹ்மூது ஒரு வருடத்திற்கு இருமுறை திருக்குரானை தமது கைப்பட அழகாக எழுதினார். அவற்றை விற்று அதன் அன்பளிப்பு தொகையை வைத்து தமது குடும்பச் செலவை செய்து வந்தார். அந்த புறங்களிலெல்லாம் எண்ணற்ற அழகிகளை அடைத்து வைத்துக் கொண்டு அனுபவித்து வந்த மன்னர்களுக்கு மத்தியில் ஒரு மனைவியோடு வாழ்ந்தவர் சுல்தான் நாசிருத்தீன் மஹ்மூது. இவரின் மனைவியே குடும்ப வேலைகள் அனைத்தையும் செய்து வந்தார். உடல் நலம் குறைவான போது சுல்தானை நோக்கி, கொஞ்ச நாளைக்காவது ஒரு சமையற்கார பெண்ணை வேலைக்கு அமர்த்தி கொள்ளலாமா என்று அவருடைய மனைவி கேட்டபோது, அந்த ஆடம்பரம் எல்லாம் நமக்கு வேண்டாம், உனக்காக ஒரு வேலைக்காரியை அமர்த்தும் அளவிற்கு எனக்கு வசதி இல்லையே, அரசாங்க கஜானா குடிமக்களுக்கு சொந்தமானது, அதிலிருந்து ஒரு பைசாவையும் எனது சொந்த செலவிற்காக உபயோகிக்க முடியாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டார். வரலாற்று ஏடுகளில் இவற்றை படிக்கின்ற பொழுது நம்முடைய உடல் சிலிர்க்கிறது. நம்மை அறியாமலேயே இன்றைய அரசியல்வாதிகளின் ஆடம்பரமும் ஊதாரித்தனமும் நம் கண்முன்னே விரிகின்றன. மக்களின் செல்வம் மக்களுக்கே என்ற உயரிய நெறியில் வாழ்ந்த சுல்தான் நாசிருத்தீன் மஹ்மூது தமது 20 வருட கால ஆட்சி முழுவதும் போராட்டங்கள், கிளர்ச்சிகள், புரட்சிகள், எதிர்ப்புகள், சதி செயல்கள் ஆகிய இவற்றை ஒடுக்குவதற்கே போராட வேண்டியதாயிற்று என்றாலும் தம்முடைய குடிமக்களை காப்பது தன் கடமை, அதற்காக எதையும் இழக்க தயார் என்ற உணர்வோடு தான் ஆட்சி செய்தார். ஹிஜ்ரி 664, கிபி 1266இல் சுல்தான்களில் புனிதமானவர் என்ற புகழுடன் மரணம் அடைந்தார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் கியாசுத்தீன் பால்பன் அவர்களை பற்றிய ஒரு சில செய்திகளை பார்ப்போம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.